இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம், அதே போல வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் இது சொன்னேன், விசாகம் சொன்னேன், சதயம் சொன்னேன். இவர்களுக்கு என்ன கர்மாக்குள்ள இருந்து வரன் அமையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திரன் கர்மா, செவ்வாய் கர்மா. சந்திரன் கர்ம பதிவு செவ்வாயினுடைய கர்ம பதிவை கலவையாக கொண்ட வரன் இவர்களுக்கு அமையும். இது இதான் ரூல். ஓகேங்களா? சோ இப்ப அப்ப இந்த சந்திரன் கர்மா செவ்வாய் கர்மாக்கான காம்பினேஷன்லாம் நம்ம பார்க்கணும்ல. காம்பினேஷன் சொல்றேன், ரூல் சொல்றேன், எழுதிக்கங்க. ரூல் நம்பர் ஒன், கும்பம் அப்படின்ற அந்த வீடு, கும்பம்ன்ற வீடே லக்னமாக அமைவது, துலாம் கன்னி லக்னமாக அமைவது. கும்பம்ன்ற வீடே லக்னமாக அமைவது, துலாமும் கன்னியும் லக்னமாக அமைவது. ஓகேங்களா? அப்படி இல்லை என்றால் லக்னாதிபதி போய் கும்பத்துல வேற ஏதாச்சும் ஒரு லக்னம் விழுந்து லக்னாதிபதி போய் கும்பத்துல, லக்னாதிபதி துலாம்ல, லக்னாதிபதி கன்னியில, எய்தர் கும்பம் துலாம் கன்னி அந்த வீடே லக்னமாக அமைவது. இல்லை என்றால் வேறு லக்னம் விழுந்து லக்னாதிபதி கும்பத்தில், லக்னாதிபதி துலாம் கன்னியில். இதான் ரூல் நம்பர் ஒன். ஓகே, அடுத்து ரூல் நம்பர் டூ, கிரக சேர்க்கை. லக்னத்திலேயே சனி, லக்னத்திலேயே சுக்கிரன், லக்னத்திலேயே ராகு. அதாவது லக்னத்திலேயே சனி அல்லது சுக்கிரன் அல்லது ராகு. லக்னாதிபதி கூட சனி சுக்கிரன் ராகு. லக்னத்திலேயே சனி, லக்னத்திலேயே சுக்கிரன், லக்னத்திலேயே ராகு, லக்னாதிபதி கூட சனி சுக்கிரன் ராகு சேர்க்கை தொடர்பு. சோ இது கிரக சேர்க்கை. ஓகேங்களா? அடுத்து பாவ சேர்க்கை. ஒன்னு பதினொன்னு, ஒன்னு ஏழு ஒன்னு ஆறு, ஒன்னு பதினொன்னு, ஒன்னு ஏழு ஒன்னு ஆறு. லக்னாதிபதி பதினொன்னுல பதினோராம் அதிபதி லக்னத்துல, லக்னாதிபதி ஏழுல ஏழாம் அதிபதி லக்னத்துல, லக்னாதிபதி ஆறுல ஆறாம் அதிபதி லக்னத்துல, லக்னாதிபதி ஆறாம் அதிபதி, லக்னாதிபதி பதினோராம் அதிபதி, லக்னாதிபதி ஏழாம் அதிபதி சேர்ந்திருக்கிறது. பாவ சேர்க்கை. ஒன்னு ஏழு பதினொன்னு, ஒன்னு ஆறு பதினொன்னு, ஒன்னு ஆறு ஒன்னு ஏழு ஒன்னு பதினொன்னு, இது பாவ சேர்க்கை. சரி, அடுத்து நட்சத்திர சேர்க்கை. ஓகேங்களா? நட்சத்திர சேர்க்கை. நட்சத்திர சேர்க்கை என்னன்னா கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. கார்த்திகை, கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி, பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி.